அப்போது யாருடைய பணமோ இவருக்கு சில ஆயிரங்கள் ஆரம்பித்து சில லட்சங்கள் வந்து சில கோடிகள் வந்து இன்னைக்கு பல ஆயிரம் கோடி. குறைந்தபட்சம் மாதம் ஒரு லட்ச ரூபா வருமானம் வருகிற கடைக்கு தான் கொடுப்பாங்க. இப்போ எதுக்கு ரெய்டுனா, கோத்ரா ரயில் எரிப்பை மோடியை குற்றவாளியாக காமிக்கிறாங்க, பிஜேபி அரசை குற்றவாளியாக காமிக்கிறாங்க.
ஓகே.
படம் ரிலீஸ் ஆகும் போதே பஞ்சாயத்து நடந்துருச்சு, அந்த காட்சியெல்லாம் நீக்கப்பட்டது. உங்களுக்கு அவ்வளோ தைரியமாக எங்களை பற்றி படம் எடுக்கிறதுக்கு?
ம்.
தமிழ்நாட்டில் கேரளாவை சேர்ந்த அந்த கோபாலன், சைக்கிளில் மெடிக்கல் ரெப்பாக வாழ்க்கையை ஆரம்பித்த கோபாலன் இன்னைக்கு பல ஐந்து நட்சத்திர ஓட்டல்கள்.
கோபாலன்.
ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு காவல்துறையை செல்வாக்கு ப ப பயன்படுத்தி தான் தாங்கிட்ட ஃபைனான்ஸ் வாங்குறவன், சிட்பண்ட்ஸ் வாங்குறவன் ஏதாவது வில்லங்கம் வந்தால் அவர்களை காவல் நிலைய ஆய்வாளர் மூலம் அந்த கடை கையகப்படுத்தப்படும்.
ம் ம்
கமலி உடைய இரண்டாவது கணவர் தான் ஸ்ரீபால்.
ம் ம் கோபாலன்
கமலி அம்மாவுக்கு முதலே கல்யாணம் ஆயிடுச்சு. கோபாலனுடைய நிறுவனம் இன்னைக்கு பல ஆயிரம் கோடி துபாயில். ஏன்னா துபாயில் கள்ளப்பணம் நல்ல பணம்லாம் அங்கே கிடையாது, அங்கே வந்து சேர்ந்துட்டா சரி.
முதலீடு. ம்.
குஜராத்தில் ஒரு கலவரம் திட்டமிட்டு நடத்தப்பட்டு மோடி ஆட்சி மீண்டும் நிலைபெறுவதற்காக போடப்பட்ட அஸ்திவாரம் தான் கோத்ரா ரயில் எரிப்பு.
கலவரத்தை
இதுதான் இந்த படத்தினுடைய கதை. அம்பானியும் அதானிகளும் டாட்டாக்களும் பிர்லாக்களுமே எங்களுக்கு கீழே உட்கார்ந்துட்டு இருக்கான். கோபாலனுடைய நிறுவனம் இவ்வளவு பெரிய நிறுவனமாக மாறுவதற்கு கேரளாவை சேர்ந்தவர் சேர்ந்தவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அறிவிக்கப்படாத வங்கியாக இருக்கக்கூடியதான் இந்த Gokulam chit funds and finance.
இந்த Gokulam
தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்குமான ஒரு முரண்பாடு பெருசாச்சு. எந்தாடா வெள்ளம் வேணுமோ, ஆ இந்தாடா வெள்ளம் வேணுமோ, இப்படி சண்டை நடந்தது. குற்றவாளியை தேடி கேரளாவில் போய் பிடிக்க முடியும்.
போலீஸ்கிட்ட
எந்த பாண்டிக்காரனோ, எந்த எந்த பிரச்சனா, எந்த பிரச்சனா, இது மாதிரி நம்ம சேட்டனை பார்க்கணும். எங்கே சேட்டன் அறிஞ்சிட்டு இல்லை போய்க்கோ. சில நாள் சர்ச்சையாக இருக்கும், அப்புறம் மீண்டும் அமித்ஷா அமித்ஷாவோடு ஒரு அமர்வு அமர்ந்தால், சில பல கோடிகளோடு மீட்டிங் நடந்தால் அதெல்லாம் மறைந்து போகும்.
சகஜமாகும். Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Gokulam chit funds and finance அந்த நிறுவனத்து மேலே ed raid, அதாவது இதற்கு முன்பே ஐடி ரைடுலாம் வந்திருக்கு, அதை பற்றி பேசுவோம். இப்போ ed raid வந்ததுக்கான முழு பின்னணி என்ன சார்?
கேரளாவை பூர்வீகமாக கொண்ட ஈழவாஸ் தீயர்னு சொல்லுவாங்க, அந்த சமூகத்தைச் சேர்ந்த சாதாரண நபர் தான் இந்த கோபாலன்.
கோபாலன்
கோகுலம் சிட்பண்ட்ஸ் உரிமையாளர் கோபாலன்.
கோபாலன்
இன்னைக்கு பல ஆயிரம் கோடி, உலகம் முழுக்க கிளைகள், ஏறக்குறைய ஒரு இந்தியா முழுக்க ஒரு ப ப பனிரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கிளைகள் சொந்த கட்டடத்தில் இயங்குகிற ஒரு நிறுவனம்.
சொந்த கட்டடம்.
சொந்த கட்டடம். அதுதான் அவர் அவருடைய ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, முதல்ல சொந்த கட்டடம் வாங்கிடுவார், அப்புறம் தான் அந்த ஊரில் கிளையை ஆரம்பிப்பார்.
ஓகே.
இவருடைய வாடிக்கையாளர்கள் யாருன்னா எல்லாம் கேரளாவை சேர்ந்த தேநீர் விடுதி உரிமையாளர்கள், சாயா கடை.
ம். ஓகே.
இவர் சாதாரணமாக அறுபது அறுபத்தி ரெண்டில் சென்னைக்கு வர்றாரு.
ஓகே.
வந்து அவர் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் சைக்கிளில் போய் மெடிக்கல் ஆர்டர் எடுக்கிறார்.
ம். ம்.
இப்படி இருந்தவர் தன்னோடு பேச்சுலர் ரூமில் தங்கியிருந்த ஒருவர் சொல்கிறார், ஒரு டீ கடை வைத்திருக்கிற ஒரு சக சகாவுன்னு சொல்லுவான் மலையாளி.
ஓகே.
அவர் சொல்கிறாரு, எங்களுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் இல்லைப்பா, எங்களுக்கு ஃபைனான்ஸ் இல்லை.
ம். ஃபைனான்ஸ்.
இந்த ஃபைனான்ஸ் உதவி கிடைத்தால் நாங்கள் மேலே இன்னொரு கடை கடை வைப்போம்.
ம்.
எங்களுக்கான எங்களுக்கு இங்கே யாரும் வட்டிக்கு தர மாட்டேங்கிறான் டீ கடைக்காரனுக்கு.
தரமாட்டேன். ஓகே.
டீ கடை என்ன பண்ணுவான், கா காலி பண்ணிட்டு ஆகிட்டு ஓடி போயிடுவான்.
ம்.
அப்போது எங்களுக்கு அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, முதல்ல ஒரு இருபது பேரை முதல்ல சிட்பண்ட்ஸ், வெறும் பத்தாயிரம் ரூபாய் சிட்பண்ட்ஸ், மாதம் ஐநூறு ரூபாய், இருபது மாதம் பத்தாயிரம் ரூபாய். முதல் அந்த பத்தாயிரம் ரூபாய் கம்பெனி எடுத்துக்கொள்ளும். யார் கம்பெனி? கோபாலன் எடுத்துக்குவார், பத்தாயிரம் ரூபாய் எடுத்துக்குவார்.
ஓகே. ம்.
அடுத்த மாதம் இந்த பத்தாயிரம் ரூபாயை அந்த யார் ஏலம் கூறுகிறார்களோ அவர்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போக ஏழாயிரத்தி ஐநூறுரூவாயை அந்த டீ கடைக்காரன் கொடுப்பார்.
ம்.
இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வர்ற லாபத்தை இருபது பேருக்கு பிரித்து கொடுத்துருவார்.
ம்.
ஆளுக்கு நூறு நூறுரூவா நூற்றம்பது ரூபா பிரித்து கொடுத்துருவார்.
ஓகே.
இவருக்கு அஞ்சு பர்சன்ட், பத்தாயிரம் ரூபாய்க்கு ஐநூறுரூவா இவருக்கு கமிஷன்.
ம். ம்.
இதுதான் இவர் முத முதல்ல ஆரம்பித்த தொழில். ஐநூறுரூவான ஒரு நாளைக்கு ஒரு ப பதினாறாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு பதினாறு ரூபா ஐம்பது பைசா கொடுக்குற ஒருவருக்கு பத்தாயிரம் ரூபா சீட்டு கிடைக்குது.
ம்.
இதுதான் இவரை ஈயை போல பலாப்பழத்தில் மொய்ப்பதை போல பல தேநீர் கடை உரிமையாளர்களான மலையாளிகள், நாயர்கள், மேனன்கள் இவரை வந்து மொய்க்கிறாங்க.
ம்.
நான் ஒரு சீட்டு போடுறேன், நீ ஒரு சீட்டு போடுறேன்னு.
ஓகே. இவர் போய் எங்கேயும் கேட்கல, தானா வராங்க.
ஏன் அந்த அலுவலகம் எங்கே இருக்குன்னா மயிலாப்பூரில் ஒரு சின்ன சந்துக்குள்ள.
ஓகே.
நானே ஒரு காலத்தில் அவர்கிட்ட ஃபைனான்ஸ் கேட்டு போயிருக்கேன்.
ஓகே.
ஆ எங்கேன்னு கேட்டிங்கன்னா மயிலாப்பூரில் அந்த கச்சேரி வீதியில் ஒரு சொந்த கட்டடத்தில் வச்சுருந்தார்.
ம்.
நான் சொல்லுது தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூறு வாக்கில். அதுக்கு பிறகு தான் கார்பரேட் ஆஃபீஸ் எல்லாம் இங்கே மாறினது. அப்போ அதே நேரத்தில் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு பத்தாயிரரூவா வேணால் ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுத்துகிட்டு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருவார் வட்டிக்கு.
வட்டிக்கு.
அதில் டெய்லி நூறுரூவா அடைக்கணும். அப்போது எதுவுமே கிடையாது.
இந்த ஷூரிட்டி கேட்பாங்க, இல்லை வாங்கிட்டு ஓடிட்ட ஊரை விட்டு ஓடிட்டு.
ஆஹா, அதை அது அவருக்கு அவன் சொந்த ஊர் வரைக்கும் தெரிஞ்சு வச்சுருப்பார். எல்லா சிட்டி சிவில் நீதிமன்றங்களில் பூரா கோகுலம் சிட்பண்ட்ஸுக்கு ஒரு வழக்கறிஞர் இருப்பார்.
ம். ஓகே.
கோகுலம் சிட்பண்ட்ஸுக்கு வழக்கறிஞரை வச்சுருப்பாங்க.
ஒரு தனி வழக்கறிஞரே இருப்பார்.
எந்த எல்லா கோர்ட்லேயும் செக் ரிட்டர்ன் கேஸு கோகுலம் சிட்பண்ட்ஸுக்கு எல்லா சென்னையில் இருக்கக்கூடிய, அதாவது சைதாப்பேட்டை, எக்மோரு, ஜார்ஜ் டவுனு, பூந்தமல்லி கோர்ட், எல்லா கோர்ட்லேயும் ஒரு கோகுலம் சிட்பண்ட்ஸு வழக்கறிஞர் இருப்பார்.
ம். ம். ம்
ஒரு ஐம்பது வழக்கு இருக்கும். அப்போ இதுதான் இவருடைய வளர்ச்சிக்கான காரணம். அப்போது யாருடைய பணமும் இவருக்கு சில ஆயிரங்கள் ஆரம்பித்து சில லட்சங்கள் வந்து சில கோடிகள் வந்து இன்னைக்கு பல ஆயிரம் கோடி.
ம்
எத்தனை எத்தனை வருஷத்தில் ஒரு அறுபத்தெட்டு எழுபது போடுங்க, ஐம்பது ஆண்டுகளில். இப்போ விக்ரமராஜா வியாபாரி சங்க கட்டணம் கட்டும்போது இருபத்தஞ்சி லட்ச ரூபா சும்மா டொனேஷன் கொடுக்குறாரு.
இவர் டொனேஷன் கொடுக்குறார்.
ஆ ஏன்னா வியாபாரிகளுடைய வியாபாரி சங்க தலைவருடைய ஆதரவு இவருக்கு தேவை.
ஓகே. தேவை.
இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய பத்தாயிரம் தேநீர் கடைகளும் அவருடைய வாடிக்கையாளர். பத்தாயிரம் குறைஞ்ச சென்னை ஊட்டி புறநகர் மாநகர் பத்தாயிரம் கடை இருக்கு.
தேநீர் கடைகள்.
பத்தாயிரம் கடைகளுமே இவருடைய வாடிக்கையாளர்கள் தான்.
ஓகே.
இதில் இவர் என்ன பண்ணுவார்னா, அந்த கடையை, ஒரு கடை இருக்குன்னா அந்த கடையை விலைக்கே வாங்கி அவன் அவனுக்கு கொடுத்துருவார். அவன் மூணு ஒரு ஒரு முதலாளி பத்து கடை வச்சுருப்பான்.
ஓகே.
பத்து கடையும் எப்படி சிஸ்டத்தில் இவர் கொண்டு வருவார்னா, பத்து கடைக்கும் தேவையான பொருள்களை எல்லாம் வாங்கி போட்டுருவார். வாங்கி போட்டுட்டு அந்த முதலாளி வந்து முதலாளிக்கு அந்த தேநீர் கடையை நடத்துகிறவன் ஒரு நாளைக்கு ஒரு அவனே செலவு பார்த்துக்கணும், வாடகை கட்டிக்கணும், எல்லாம் பண்ணிக்கணும்.
ம் ம் எல்லாம் பண்ணிக்கணும். ம்
இந்த முதலாளியுடைய இன்வெஸ்ட்மெண்ட் என்னென்னா, அந்த கட்டடத்தை ஒரு பத்து லட்ச ரூபா இருபது லட்ச ரூபாய்க்கு விலைக்கு வாங்கியிருப்பான். ஏன்னா அந்த டீ கடையில் இருக்கக்கூடிய அந்த மே நிர்வாகம் பார்க்குறவன் இந்த கட்டடத்தை முதலாளி விரும்புகிற வரை தான் இருக்க முடியும். முரண்பாடு வந்தால் காலி பண்ணிடு.
ம்
வாடகைக்கு இருந்தால் என்ன நடக்கும்? அவன் வாடகை ஓனரோட ஒரு டையப் வச்சுக்குவான்.
ஆமாம்.
அதனால் விலைக்கு வாங்கி தான் கொடுப்பார். விலைக்கு வாங்கி கொடுக்குறது கோ கோபாலகிருஷ்ணன். கோபாலகிருஷ்ணன் கீழே இன்னொரு முதலாளி இருப்பார்.
ஓகே.
அதை தாண்டி அந்த கடையில் வேலை பார்க்குறவன் ஒருவர் தான் பொறுப்பில் இருப்பார். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு கடைக்கு எல்லா செலவும் போக கடையை பொறுத்து, சின்ன கடைனா ஆயிரம் ரூபா, பெரிய கடைனா ரெண்டாயிரம், அதுக்கு மேலே கடைனா மூணாயிரம் நாலாயிரம், குறைந்தபட்சம் மாதம் ஒரு லட்ச ரூபா வருமானம் வருகிற கடைக்கு தான் கொடுப்பாங்க.
ம் ம்
அப்படி ஒரு ஒரு முதலாளி இவருக்கு சீ இவரிடம் சீட்டு போடுகிற ஒரு முதலாளிக்கு அஞ்சு கடை இருக்குது.
ஓகே. ஓகே.
அப்போது இவருக்கு ஒரு நாளைக்கு மூணாயிரம் ரூபா, அஞ்சு கடைக்கு பதினையாயிரம் ரூபா, மாதம் ரெண்டு லட்ச ரூபா ஒரு முதலாளி இவருக்கு சிட்டா சிட்பண்ட்ஸாக கொடுப்பான். இப்படி பத்தாயிரம் கடை எடுத்துங்க. இதுதான்
இவரே அந்த கட்டமைப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து
இந்த ஏற்படுத்தி கொடுத்து ஒரு முதலாளிக்கு, குட்டி முதலாளிக்கு மூணு கடை இருக்கும், பெரிய முதலாளிக்கு அஞ்சு கடை இருக்கும், பெரிய முதலாளிக்கு இருபது கடை இருக்கும்.
அஞ்சு கடை.
இருபது கடையில் அவன் அந்த க கடைக்கு அந்த முதலாளி போகவே மாட்டான்.
ஆமாம்.
Chit funds, Gokulam chit funds ஆள் அந்த நிறுவனத்தில் போய் ஒரு டெய்லி எவ்வளோ பாலுக்கு கொடுக்குறவன் சம்பளத்துக்கு போக பிஸ்கட்டு, மிட்டாய், பழம், ஜூஸ் எல்லாம் அவன் அவன் வாங்கினவனுக்கு திருப்பி கொடுத்துட்டு இந்த கடை முதலாளிக்கு குறைந்தபட்சம் ஒரு ஆள் ஒரு கடைக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும்.
ம் ம் அறுபதாயிரம்.
முப்பது நாளுக்கு அறுபதாயிரம் ரூபா. இது யார் வசூல் பண்ணுவா? கோகுலம் சிட்பண்ட்ஸ் ஆள் தான் வசூல் பண்ணுவான்.
ம்
இதுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, இன்கம் டேக்ஸ் கிடையாது, எந்த டேக்ஸும் கிடையாது.
கிடையாது.
எல்லாமே எப்படி பண பரிவர்த்தனை தான், டெய்லி கேஷ்.
ப பரி
இல்லை இவர் ஏறக்குறைய ஒரு முந்நூறு முதல் ஐநூறு பேர் வசூல் வசூல் பண்ணுகிற நபர்கள் வேலை செய்கிறார்கள்.
ஓகே.
எல்லா மலையாளிகள் தான்.
ம்
இதில் பெரிய விஷயம் கொடுமை என்னென்னா, பதினஞ்சு வருஷம் இருக்கும் ஈழத்தமிழர்களுக்காக எதிர்கட்சி ராமதாஸு, வைகோ, விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் அப்போ வந்து ஆட்சி வந்து திமுக ஆட்சி. திமுக ஆட்சியில் திமுகவுக்கு எதிர்கட்சிகள் அத்தனையும் சேர்ந்து ஒரு கடையடைப்பு நடத்துகிறாங்க ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக.
ம்
கடை பூரா அன்னைக்கு விடுமுறை.
ம்
ஆனால் அதை உடைப்பதற்காக என்ன பண்ணுறாரு இந்த கோபாலகிருஷ்ணன் கோபாலன் காலையில் எல்லா டீ கடையும் திறந்துட்டார்.
கோபாலன்
நம்ம பையன் எல்லாம் டீ கடையிலும் உட்காந்துட்டான்.
ஓகே.
கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சா.
ஆமாம்,
அந்த கடையடைப்பு பிசு பிசுத்து போனது திட்டமிட்டு.
திட்டமிட்டு இதை நிறுத்து போக்க
ஆமாம், ஏன்னா இப்போ இவர் ஆளு ஆளுங்கட்சி கட்டுப்பாட்டில் இவர் கொண்டு வந்துடுறாங்க. கோபாலகிருஷ்ணன் கோபாலனை கூடி சொல்கிறாங்க, இந்த ஹர்த்தால் நடக்க நடக்கக்கூடாது. மாநில அரசும் விரும்பலை, மத்திய அரசும் விரும்பலை, எதிர்கட்சிகள் மட்டும் இந்த ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான கடையடைப்பை நடத்துகிறது.
விரும்பலை.
அதனால் கோபாலன் என்ன தெரிய என்ன பண்ணுவே தெரியாது. உன்னுடைய கட்டுப்பாட்டை பல ஆயிரம் தேநீர் கடைகள் இருக்குது. அதை காலையில் அவன் எத்தனை மணிக்கு திறப்பான்?
நாலு மணிக்கு ம்
நாலு மணிக்கு திறந்துருவான். மக்கள் நம்மளால் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு சிகரெட்டை குடிச்சிட்டு பான்பராக்கு போட்டு கதை பேசிட்டு உட்காந்தான்னா அந்த கடையெடுப்பு நடக்காது.
ஓகே. மற்ற கடைகளும் திறக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ திறந்துருக்கு.
இத்தனை கடை திறந்துருக்கு, நம்மளும் திறந்துடலாம்.
ஆ இப்படி பிசு பல பல. அதே போல் முல்லை பெரியாறு பிரச்சனை நடந்த பொழுது நல்லா கேட்டுங்க, நான் இதெல்லாம் நேரடியாக பார்த்த சாட்சி.
ம் ம்
முல்லை பெரியாறு பிரச்சனை நடந்த பொழுது தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்குமான ஒரு முரண்பாடு பெருசாச்சு. பெருசான பிறகு மலையாளி கடைகள் எல்லாம் தாக்கப்படுகிற ஒரு அபாயம் தமிழர்களால். ஏன்னா அங்கே தமிழ் கேரளாவில் தமிழர்கள்லாம் தாக்கப்படுறான்.
தாக்கப்பட்டாங்க.
கூலி வேலைக்கு போகிற, டீ எஸ்டேட்டுக்கு போகிற, எங்கள் தேனி முட்டு முட்டு கம்பம் பகுதியில் அது வேலை கூலிக்கு போகிற அத்தனை பேருமே அங்கே தாக்கப்பட்டான். எந்தாடா வெள்ளம் வேணுமோ, ஆ இந்தாடா வெள்ளம் வேணுமோ, இப்படி சண்டை நடந்தது.
ம்
அப்போ இங்கே தமிழ்நாடு முழுக்க மலையாளிகள் தாக்கப்படுகிற பொழுது என்ன பண்ணாங்கன்னா, கேரளா வியாபாரிகள் உடனே ரகசியமாக கூடுனாங்க. கூடி ஒரு நிதியை வசூல் பண்ணாங்க.
ஓகே.
வசூல் பண்ணி நேராக கொண்டு இன்ஸ்பெக்டர் கொடுத்துட்டாங்க.
ம்
அந்தந்த அவ அவர்களுக்கு வந்த கட்டளையே அதுதான். நீங்கள் அந்த நேர ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு தொகையை கொடுத்துருங்க. ஆளுக்கு ஒரு ஆயிரம் ரூபானா ஒரு நூறு வியாபாரி இருக்கான்னா ஒரு லட்சம் ரூபா.
ஒரு லட்ச ரூபா
அந்த மலையா அந்த மலையாளி அசோசியேஷன் சார்பாக யாருக்கு போயிடுச்சு?
இன்ஸ்பெக்டருக்கு.
இன்ஸ்பெக்டருக்கு போயிடுச்சு.
அந்த லிமிட்டில் இருக்கிற எல்லா இன்ஸ்பெக்டருக்கும், அந்தந்த லிமிட்டில் இருக்கிற இன்ஸ்பெக்டர்.
தமிழ்நாடு முழுக்க அவன் கட்டுப்பாடு கொண்டு வந்துட்டாங்க. ஒருத்தன் சாதாரணமாக குடிச்சிட்டு கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற ஒரு மலையாளி கடையில் சண்டை பிடிக்கிறான். அவன் முல்லை பெரியாருக்கு அவனுக்கு தெரியாது, அவன் இந்த சாராயத்துக்கு குடிச்சிட்டு சண்டை பிடிக்கிறான்.
சம்மந்தம் இல்லை.
ஒரு போலீஸ் படை அஞ்சு நிமிஷம் எனக்கு வந்துருச்சு. நான் அதிர்ச்சி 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 ஆயிட்டேன். எப்படி ஒரு ஒரு டீ கடைக்காரனுக்கு ஆதரவா இன்ஸ்பெக்டர் ஸ்பாட்டுக்கு வந்துட்டான்.
ம். அ- அதாவது ஃபோன் பண்ணால் அஞ்சாவது நிமிஷத்தில் வந்து
அஞ்சாறு நிமிஷம் போலீஸ் படையோடு வந்து அவனை அவனை தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஓகே.
அப்போ நான் கேட்டேன், யாருக்கு ஏன் ஃபோன் பண்ணேன்? இன்ஸ்பெக்டருக்கு நான் ஃபோன் பண்ணேன். ரெண்டு போலீஸ் கான்ஸ்டபிள் வரைக்கும் நான் நாலு மணி நேரம் ஆகும்.
ஆமாம்.
எப்படி வந்தாங்கன்னா, நாங்கள்லாம் இப்போ எங்கள் எங்களுக்கு பாதுகாப்புக்காக நாடு தமிழ்நாடு, நாடு தமிழ்நாடு, தமிழிடமிருந்து பாதுகாப்பது காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை, தமிழன் அந்த இன்ஸ்பெக்டரும் தமிழன்.
தமிழ்நாடு. ம். ஆமாம்.
அப்போ இவர்களுக்கான ஒரு பெரிய வலைப்பின்னல் நெட்வொர்க்கை உருவாக்குகிற வேலை தான் இந்த Gokulam chit funds Finance.
கோபாலா. okay. இது கேரளாவில் சாத்தியமே படாது. தமிழர்கள் போய் அந்த மாதிரிலாம் டீலே பேச முடியாது கேரளா போலீஸ்கிட்ட.
ஒரு குற்றவாளியை தேடி கேரளாவில் போய் பிடிக்க முடியும். எந்த பாண்டிக்காரனோ, எந்த எந்த பிரச்சனா எந்த பிரச்சனா இது மாதிரி நம்ம சேட்டனை பார்க்கணும். எங்கே சேட்டன் அறிஞ்சிட்டு இல்லை போய்க்கோ. எந்த மலையாளியும் தமிழ்நாடு போலீஸ் போய் பிடிக்க முடியாது. ஆனால் இங்கே யாரை வேண்டுமானாலும் விரட்டலாம், யாரை வேண்டுமானாலும் பிடிக்கலாம். பிடிச்சி கேரளாவில் கொண்டு போய் குண்டாசிலையும் போடலாம்.
ம்.
ஆந்திராவில் கொண்டு போய் செம்மரம் கிடத்துல இன்னும் ஆந்திரா சிறைச்சாலையில் பலாயிரம் பேர் கிடக்கிறான் பெயில் எடுக்க நாதி நாதி இல்லாமல். அதை விட பெரிய கொடுமை என்னென்னா, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அகதியாக வந்த ஒரு புலி திருச்சி சிறப்பு முகாமில் கிடக்கிறான். பேர் பாஸ்கர்னு பேர். அவன் முன்னாள் புலி. இலங்கை அரசாங்கம் அவனை கேட்குது, எங்கே இருக்கிறவன?
ஓகே.
தமிழ்நாடு சிறப்பு முகாமில் இருக்கிற பாஸ்கரனை யார் கேட்குறா? இலங்கை அரசாங்கம் உளவுத்துறை இவனை எப்படியே அங்கிட்டு கொடுத்துருங்கன்னு. மத்திய அரசு உடனே தமிழக அரசுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்குது, இவன் மீது நிறைய வழக்கு இருக்குது எங்கே? இலங்கையில்.
இலங்கையில்.
அதனால் இவனை பிடிச்சி நீங்கள் கொடுத்துருங்க. இப்படி கொண்டு போகப்பட்டவன் விமான நிலையத்திலே வச்சு சுட்டுக் கொல்லப்படுவான். இப்போ இது வரைக்கும் மூணு பேர் சுட்டு கொண்டு இருக்கானுங்க இந்த வருஷத்தில். அப்போது இதை காலையில் மூணு மணிக்கு, எப்போன்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நடந்தது. காலையில் ஆறு மணிக்கு நான்கு காவலர்கள் வந்து திருச்சி சிறப்பு முகாமில் அந்த பாஸ்கரன் என்கின்ற நபரை இழுத்து நேரம் எங்கே சென்னை கொண்டு வந்து ஏர்லங்கா விமானத்தில் ஏற்றி விடுறதுக்கு தயாராகிட்டாங்க. இந்த செய்தியை கிடை கிடைச்ச உடனே வேல்முருகன் நேரடியாக தலையிட்டு ஐஜி இன்ட்டுக்கு பேசுகிறார். முதலமைச்சர் அன்னைக்கு சட்டசபை நடக்குது, முதலமைச்சர் கவனத்தை கொண்டு போகிறார். என்னங்க தமிழ்நாட்டில் ஒரு ஒரு ஈழத்தமிழனை ஸ்ரீலங்கா இராணுவம் நினச்சா கூட்டிகிட்டு போய் சுட்டு கொல்ல முடியுமா? முதலமைச்சர் உடனே ஐஜி கிட்ட கேட்குறாரு, டிஜிபி கேட்குறாரு. கேட்ட பிறகு மத்திய அரசாங்கம் இந்த குற்றவாளியை பிடிச்சி பிடிச்சி கொடுக்க சொல்லிட்டாங்க. மத்திய அரசாங்கம் சொன்னால் மாநில அரசு இம்மி தவறாமல் செய்வதற்கு தயாராகிடுச்சு.
ஆமாம்.
தயாரான பிறகு வேல்முருகன் தலையிட்டு அதை தடுத்து நிறுத்தி பெரிய முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போய் தற்காலிகமாக தடுத்து நிறுத்தப்பட்டு, இல்லை மத்திய அரசாங்கம் ஆணை தமிழகர் செஞ்சு ஆகணும்.
ம்.
வேல்முருகன் சொந்த காசை செலவு பண்ணி எம்எல்ஏ வேல்முருகன் நீதிமன்றத்தில் அதுக்கு இன்னைக்கு தான் தடை ஆணை வாங்கியிருக்கார்.
ம்.
அப்போது தமிழனுக்கு இங்கே எந்த விதமான பாதுகாப்பும் நாதியும் இல்லை.
இல்லை.
ஆனால் கேரளாவை சார்ந்தவர்களுக்கு இங்கே ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வளையங்கள் அமைக்கப்பட்டிருக்கு.
ம்.
இப்போ நம்ம கோபாலனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பையன் ஒரு பொண்ணு.
ஓகே.
பைஜு பைஜு தான் இப்போ எல்லாம் பார்த்துட்டு இருக்காரு.
ம்.
அதே சபரீசன் இறந்துட்டார். ம மருமக பிரவீன் அவர் தான் இந்த சினிமா கம்பெனி நடத்துகிறார்.
ஓகே.
மஞ்சுமோல் பாய்ஸ் அந்த படம் பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
ம்.
அது பழசி ராஜான்னு ஒரு படம். கேரளா ராஜா எப்படி ஆண்டு ஆதிக்கம் செலுத்தினார். இப்போ இந்த ரெய்டுக்கு என்ன காரணம்னா ஒரு படம், அதாவது எம்புரான்னு ஒரு படம், தம்புரான் மாதிரி empuraan, அதை இப்போ பிருத்திவிராஜ் இயக்க இயக்கி இயக்கியிருக்காரு.
empuraan.
கோத்ரா ரயில் எரிப்பு சம்பந்தமான ஒரு காட்சி வருது.
ஓகே. குஜராத் மோடியை
குஜராத் மோடி அரசாங்கத்தின் மீது போலியாக சித்தரிக்கப்பட்ட ஒரு தீ வைப்பு சம்பவம் தான் கோத்ரா ரயில் எரிப்பு.
அதாவது மோடி அப்போ முதல்வராக இருக்கார், குஜராத் முதல்வர்.
முதல்வர் எங்க குஜராத் முதல்வர்
அதை வந்து காட்சி அமைச்சிருக்காங்க இந்த படத்தில்.
ஆ அதுதான்.
அதுதான் இப்போ இடி ரைடுக்கு.
அப்போ நீங்கள் பிஜேபி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ மஞ்சுமோல் பாய்ஸ் எடுத்தது ஆறு கோடி ரூபாய், முந்நூறு கோடி ரூபாய்க்கு வெளிநாடுகளில் விற்றுருக்கு.
ஓகே.
கேரளாவிலே ஒரு வருஷம் ஓடி இருக்கு.
ம்.
இப்படி பல படங்கள். அதை பற்றிலாம் பிஜேபி அரசாங்கத்துக்கு நீ எப்படி என்னுடைய ரோலில் வரலாம்? ஆ
அதாவது நீங்கள் சொன்னீங்க, இந்த கடைகளில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு கடையில் ரெண்டாயிரம் மூணாயிரம் இந்த மாதிரி பத்தாயிரம் கடை, கணக்கில் வராத பணம், பண பரிவர்த்தனையே எதுவுமே இல்லை.
ஜிஎஸ்டி கிடையாது, இன்கம் டேக்ஸு என்ஃபோர்ஸ்மெண்ட்டு எதுவும் அங்கே போகாது.
எது அந்த விஷயத்துக்காக இப்போ வரல,
எல்லாமே கேஷாக, அதாவது எல்லா பரிவர்த்தனைகளுமே ஒரு நாளைக்கு பல நூறு கோடி எப்படி வருது? இப்போ எந்த வரி இல்லாமல் cash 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 and carrier.
லிக்விட் கேஷா. இப்போ அந்த காரணத்துக்காக இடி போல அங்க.
அதுக்கு அதுக்கு ஈடிக்கு அது சம்மந்தமே இல்லை. என்ன என்ன பிரச்சனைனா, நீ ஒரு பெரிய தொழிலதிபர், பன்னிரெண்டாயிரம் கிளைகள் இருக்குது இந்தியா முழுக்க, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, துபாய் வரைக்கும் இருக்குது.
ஓகே. ம். ம். ம்.
பல நீங்கள் சசிகலாவுக்கு இந்த ஐநூறுரூவா நோட்டு ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாத காலத்தில் பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபா மாற்றி கொடுத்துருக்காரு சசி, பன்னிரெண்டாயிரம் கோடி.
பன்னெண்டாயிரம் கோடி கேஷ். அதாவது புதுசாக வந்த ரெண்டாயிரம் ஐநூறுரூபா அந்த நோட்டு. ஓகே.
அப்போ இந்த நபருக்கு அன்னைக்கு இது ரெய்டு போனதுதான். இப்போ எதுக்கு ரெய்டுனா, பிருத்திவிராஜன் எடுத்த இந்த empuraan படம் கோத்ரா ரயில் எரிப்பை மோடியை குற்றவாளியாக காமிக்கிறாங்க, பிஜேபி அரசை குற்றவாளியாக காமிக்கிறாங்க, அமித்ஷா குற்றவாளி.
ஓகே. ம். ஓகே.
இதுதான் பேசிக். படம் ரிலீஸ் ஆகும்போதே பஞ்சாயத்து நடந்துருச்சு. பஞ்சாயத்து நடந்து அந்த காட்சியெல்லாம் நீக்கப்பட்டது.
ம், ம். ஓகே.
நீக்கப்பட்டாலும் உங்களுக்கு அவ்வளோ தைரியமாக எங்களை பற்றி படம் எடுக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் கேரளாவை சேர்ந்த அந்த கோபாலன், சைக்கிளில் மெடிக்கல் ரெப்பாக வாழ்க்கையை ஆரம்பித்த கோபாலன் இன்னைக்கு பல ஐந்து நட்சத்திர ஹோட்டல்கள், நந்தினி ஸ்வீட்ஸ் அவங்களுக்கு, கோகுலம் கதிர்னு ஒரு ஒரு பத்திரிக்கை நடத்துனாங்க.
ம். கோபாலன்.
யாருதுன்னா ஸ்ரீபால்னு ஒரு டிஜிபி இருந்தார்.
ம்.
நான் நீங்கள் இந்த தினத்தந்தியெல்லாம் கமலி ஸ்ரீபால்னு எழுதுவாங்க அந்த அம்மா.
ஓகே.
அப்போ அந்த கமலி ஸ்ரீபாலை வைத்து கொண்டு தான் இந்த வசூல் போலீஸ் பவராக யூஸ் பண்ணுறது எது? இந்த டிஜிபி ஸ்ரீபால், கமலி ஸ்ரீபால் நட்பு தான்.
ம். ஓகே.
எப்போ ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு காவல்துறையை செல்வாக்கு ப ப பயன்படுத்தி தான் தாங்கிட்ட ஃபைனான்ஸ் வாங்குறவன், சிட்பண்ட்ஸ் வாங்குறவன் ஏதாவது வில்லங்கம் வந்தால் அவர்களை அந்த காவல் நிலைய ஆய்வாளர் மூலம் அந்த கடை கையகப்படுத்தப்படும்.
ம், ம். ஓகே. மிரட்டி பணம் வாங்குறது.
மிரட்டி ப ஆமாம், எல்லாமே இன்ஸ்பெக்டர் முடிவு பண்ணால் எதை வேணால் பண்ணலாம். அதான் முல்லை பெரியாரில் ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு ஏதோ சண்டை பிடிக்கிறான் போதையில், இன்ஸ்பெக்டர் ஜீப்பில் ஒரு படையோடு வந்து தூக்கிட்டு போகிறார். அப்போ அதே நிலைமை தான் கமலி உடைய இரண்டாவது கணவர் தான் ஸ்ரீபால்.
ம், ம்.
கமலி அம்மாவுக்கு முதலே கல்யாணம் ஆயிடுச்சு. அது ஒரு பெரிய கதை.
ம், ம், ம்.
கமலி சாரி ஸ்ரீபாலுடைய மகன் கேசிடிஸ் அப்படின்னு ஒரு கார்மெண்ட்ஸ் கடை வச்சு பல பேரை பல ஆயிரம் கோடி ஏமாற்றிருக்கார். ஸ்ரீ நியாஸ் கேசிடிஸ் அந்த ரெடிமேடு கார்மெண்ட்ஸுக்கு பேர், எல்லா பக்கம் கிளை இருந்தது, பல கோடி ஏமாற்றப்பட்டது.
ம்.
இதுக்கெல்லாம் காவல்துறை அதிகாரி பெயர் மட்டும் பயன்படுத்தப்பட்டது. இப்போ நம்ம கோபாலனுடைய நிறுவனம் இவ்வளோ பெரிய நிறுவனமாக மாறுவதற்கு கமலியும் ஸ்ரீபாலும் தான் அந்த காலத்தில். அவர் கமிஷனராக இருந்தார், சென்னை கமிஷனர், அப்புறம் ஏடிஜிபி, டிஜிபி.
ஓகே.
ஏன்னா ஒரு நிறுவனத்துக்கு காவல்துறை ஒத்துழைப்பு இல்லாமல் இன்ஸ்பெக்டர் உடனே செய்ய மாட்டார்.
ம், ம். ஆமா.
அப்போ இந்த இந்த இன்னைக்கு ed raid, I T raid, இது எல்லாமே இப்போ வெளிநாட்டு கரன்சி. இந்த பணம் எப்படி வெளிநாட்டுக்கு போச்சு?
ம்.
வெளிநாட்டு துபாயிலாம் பல ஆயிரம் கோடி முதலீடு. யாருது?
முதலீடு.
ஒரு சைக்கிளில் வந்த ஒரு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவான கோபாலனுடைய நிறுவனம் இன்னைக்கு பல ஆயிரம் கோடி துபாயில்.
கோபாலன்.
ஏன்னா துபாயில் கள்ளப்பணம் நல்ல பணம்லாம் அங்கே கிடையாது, அங்கே வந்து சேர்ந்துட்டா சரி.
முதலீடு. ம். ஆமா.
துபாயில் அது எப்படிப்பட்ட பணம் என்பதெல்லாம் அங்கே கவனத்தை எடுத்து, அது வந்து ஒரு ஓப்பன் மார்க்கெட். சிங்கப்பூரை போல், நியூயார்க்கை போல், லண்டனை போல் துபாயும் ஓப்பன் மார்க்கெட்.
ம். ஓப்பன் மார்க்கெட்டு.
எதை வேணால் நீங்கள் கொண்டு அங்கே சேர்த்துங்க, அந்த நாட்டு சட்டப்படி இருந்தால் போதும். அங்கே வந்து ஃப்ரீ, எது வேணால் வச்சுக்கலாம், வரி கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம். வரி கிடையாது. ஓகே.
அப்போது அங்கே பல ஆயிரம் கோடி இந்த பணம் எப்படி போச்சு என்பது இப்போ இடி தேடிட்டு இருக்கு.
ஓ.
ஒரே காரணம் இந்த empuraan படம்.
ம்.
அதில் கோத்ரா ரயில் எரிப்பு என்பது போலியாக சித்தரிக்கப்பட்டது. இந்த கோத்ரா ரயில் எரிப்பு என்பது செயற்கையாக உருவாக்கப்பட்டு குஜராத்தில் ஒரு கலவரம் திட்டமிட்டு நடத்தப்பட்டு மோடி ஆட்சி மீண்டும் நிலை பெறுவதற்காக போடப்பட்ட அஸ்திவாரம் தான் கோத்ரா ரயில் எரிப்பு.
கலவரத்தை.
இதுதான் இந்த படத்தினுடைய கதை.
ஓகே.
இதை இப்போ எடுத்துட்டாங்க. எடுத்த பிறகும் உங்களுக்கு இவ்வளவு தைரியம் வந்துருச்சா எங்களை எதிர்ப்பதற்கு? அம்பானியும் அதானிகளும் டாட்டாக்களும் பிர்லாக்களுமே எங்களுக்கு கீழே உட்காந்துட்டு இருக்கான். பிஜேபி அரசாங்கத்துக்கு காலில் கீழே உட்காந்துட்டு இருக்கான்.
கீழே.
நான் அதான் வியட்நாமில் கேட்டேன், என்னடா உங்கள் நாட்டில் ஐம்பது ரூபாயை பெட்ரோல் விற்கிறீங்க, எங்கள் நாட்டில் ஒரு ஆமாம் நீங்கள் ஐம்பது ரூபாய் அம்பானி கொடுத்துட்றீங்க.
ம்
அவன் ஒரு சைனாக்காரன் இவன் வியட்நாம்காரன் சொல்கிறான், you give fifty rupees என்ன அம்பானி அதானி, நாங்கள் ஐம்பது ரூபா எங்கள் பெட்ரோல் காசை கொடுத்து வாங்குகிறோம், நீங்கள் ஐம்பது ரூபா யாருக்கு கொடுக்குறீங்க?
ம் ம் ஓகே. அம்பானிக்கு.
அம்பானிக்கு அதானிக்கு ஒரு லிட்டருக்கு ஐம்பது ரூபா கொடுத்தாகணும்.
ம்.
இதே கதை தான். அப்போது இந்த கோபாலனுடைய நிறுவனம் இவ்வளோ பெரிய நிறுவனமாக மாறுவதற்கு தமிழ்நாட்டில் உள்ள மலையாளிகள், கேரளாவை சேர்ந்தவர் சேர்ந்தவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அறிவிக்கப்படாத வங்கியாக இருக்கக்கூடியதான் இந்த Gokulam chit funds and finance.
இந்த Gokulam. Okay sir. இப்போ இந்த ed raid இதன் மூலமாக சும்மா அச்சுறுத்தலுக்கா, இல்லைன்னா இங்கே முறைகேடாக நிறைய பணங்கள் வந்து வெளிநாட்டுக்கு கொண்டு செல்லப்படுது, பண பரிவர்த்தனை வந்து அதாவது அக்கௌண்ட்டில் நடக்காமல் கேஷ் டீலிங்காக போயிட்டுருக்கு, இதற்கெல்லாம் பெரிய அளவில் முடக்கம் ஏற்பட்டு நிறுவனத்தை ஏதாச்சும் பெரிய அளவில் பாதிக்கிற மாதிரி ஏதாச்சும் நடக்க வாய்ப்பு இருக்கா?
ம் இல்லைங்க, கோபாலனை பொறுத்த வரைக்கும் டெல்லி பிஜேபியோடு நல்ல தொடர்பில் இருக்கிறார்.
ம். ஓகே.
நல்ல இல்லை, இவ்வளோ இவ்வளோ ஆண்டு காலம் ஒரு தொழிலை பண்ண முடியாது.
தொடர்பில் இருக்கா?
இப்போ மகன் பைஜு, மருமகன் பிரவீன், ரெண்டு பேரும் எல்லா அரசியல்வாதி, நீங்கள் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, கேரளாவில் கம்யூனிஸ்ட்டு, எல்லா அரசுகளுக்கும் தேர்தல் நிதி கொடுக்கக்கூடிய ஒரு பெரும் நிறுவனம் தான் இந்த Gokulam chit funds and finance, Gokulam hotels groups of Gokulam groups எல்லாமே.
ம் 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 okay. ம் ம்
நிறைய இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, மெடிக்கல் காலேஜ் இருக்குது. எங்கே? கேரளாவில் பெரிய பெரிய ரெசார்ட் இருக்குது.
கேரளாவில்.
ஒரு பெரிய தொழிலதிபர்கள் தான். ஏறக்குறைய ஒரு அறுபது அறுபத்தஞ்சில் வந்து அதில் ஒரு முப்பத்தஞ்சு அறுபது ஆண்டு காலத்தில் ஒரு பெரிய பராசுர கம்பெனியாக உருவாக உருவாக இந்த நிறுவனம் பல ஆளுங்கட்சிகளை, எதிர்கட்சிகளை, கூட்டணி கட்சிகளை, பல கட்சிகளை தேர்தல் பணம் எல்லாத்துக்கும் கொடுத்துருப்பாங்க.
ம். எல்லாரையும் பார்த்தவங்க தான்.
இது உங்கள் வாக்கில் நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களை யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் கொள்கை ரீதியாக நீங்கள் தலையிட்டீங்கன்னா, எப்படி நீங்கள் empuraan படத்தில் பிஜேபி அரசு கோத்துரா ரயில் எரிப்பு என்பது செயற்கையாக உருவாக்கப்பட்டதுன்னு நீங்கள் எங்களை சீண்டுறீங்க, அப்போ நாங்கள் உங்களை சீண்டுவோம்.
ஓகே. ம்.
இதுதான் அறிவிக்கப்படாத யுத்தம்.
இது இது ஒரு எச்சரிக்கை.
ஆ
எந்த நிறுவனத்துக்கும் இந்த துணிவு வந்துடக்கூடாது.
எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இதை பிரவீனுடைய இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மருமகன் தான் தேவையில்லாமல் ஏழரை இழுத்து விட்டார், கோபாலனுடைய மருமகன் பிரவீன் தேவையில்லாமல் ஏழரை இழுத்து விட்டாருன்னு இப்போ அங்கே நிறுவனத்துக்குள்ளே ஒரே சண்டை சச்சரவு, ஒரு குழப்பமான நிலை. அது அவருக்கு சாதாரண விஷயம்.
ஓகே.
இப்போ பல ஆயிரம் கோடிகளை குவித்து வச்சிருக்கிற நிறுவனம் சில நாள் சர்ச்சையாக இருக்கும்.
ம்.
அப்புறம் மீண்டும் அமித்ஷா அமித்ஷாவோடு ஒரு அமர்வு அமர்ந்தால், சில பல கோடிகளோடு மீட்டிங் நடந்தால் அதெல்லாம் மறைந்து போகும்.
சகஜமாகும்.
நடந்தது போலீஸ் ஸ்டேஷன் எச்சரிக்கை விடுவான்ல, ஒரு கேஸ் போட்டேன் இனி கேஸ் பக்கம் வரக்கூடாது, ஆ எனக்கு வருவதை வந்து கொண்டே இருக்கணும், எனக்கு கொடுப்பதை கொடுத்து கொண்டே இருக்கணும்.
ஆமாங்க. ம், ம். ஆமா. ம். குடுத்துக்கிட்டே இருக்கணும்.
கொடுத்துட்டே இருக்கும்போது தேவையில்லாமல் நீ என்ன சீண்டிட்டேன், நான் லஞ்சம் வாங்குறேன்னு ஒரு போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டேன், முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள தள்ளிடுவேன்.
ஆ.
இதுதான். அப்போ அமித்ஷாவால் மோடியால் மிரட்டப்பட்ட பிரவீனும் கோபாலன், கோபாலன் வயசாகி போச்சு இப்போ அவருக்கு. இப்போ பிரவீன் தான் அது சினிமா பார்க்குறாரு, பைஜு இந்த இவ்வளோ பெரிய நிறுவனங்களை பார்க்கிறார். இவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை தானே தவிர வேற ஒன்றும் இல்லை. அது ஒரு வாரத்தில் முடிஞ்சிடும்.
ம்.
இந்த நிறுவனம் கேரளாவில் கலர்ஸ்னு ஒரு சேட்டலைட் சேனலை வச்சுருக்காங்க.
ஓகே.
கேரளாவில் நம்ம ஊரில் சன் டிவி, கலைஞர் டிவியை போல், புதிய தலைமுறையை போல் முன்னணி சேனல் அந்த கலர்ஸ்.
ம். அதாவது இவங்க தொடங்காத நிறுவனமே இல்ல போல இருக்கே சார்.
ஆ அப்போது ஆமாம், இப்போ இந்த கோபாலன் மிக சாதாரணமாக ஒரு பேச்சுலர் ரூமில் தங்கியிருந்திருக்கார்.
ஹோட்டல்ல இருந்து எல்லாமே.
சைக்கிளில் போய் மருந்து விற்பனை செய்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கி பல ஆயிரம் கோடி ரூபாய் நீங்கள் இந்தியாவிலையும் துபாயிலையும் மிகப்பெரிய நிறு நிறுவனமாக மாறுவதற்கு காரணம் தமிழ்நாட்டினுடைய பணம் சுரண்டப்படுகிறது.
துபாயில.
தமிழ்நாட்டினுடைய பணம் சுரண்டப்படுகிறது.
சுரண்டி.
தமிழ்நாட்டு மக்கள் தான் இந்த சாயா கடைக்கான க வாடிக்கையாளர்களே.
இல்ல எங்களை வ- வாழ வைத்தது இந்த தமிழ்நாடு தான். இங்க தான் எங்க மக்கள் பெருவாரியான மக்கள் கடை வச்சு பொழைச்சி பெரிய ஆளா இருக்காங்க. நானும் இங்க தான் நிறுவனம் தொடங்கி பெரிய ஆளா இருக்கேன்ற அந்த நன்றி கடன் அந்த எண்ணமாவது இவங்க இவங்க மனசுக்குள்ள இருக்குமா?
நூறு சதவீதம் இருக்காது இருக்கு.
இருக்காது.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, தமிழ்நா தமிழ தமிழர்களை பொறுத்தவரை தமிழர்கள் படிப்பறிவே இல்லை. கேரளாவில் சாதி ஒழிக்கப்பட்டு விட்டது. எந்த பெரியார் அங்கே போய் சாதியை ஒழிச்சார்? சாதி சண்டையே கிடையாது கேரளாவில். சாதி சண்டையே கிடையாது.
கிடையாது.
போட்டுக்குவான் ரமேஷ் மேனன், ரமேஷ் நாயர்னு போட்டுக்குவான்.
ம். ஆமா.
ஆனால் சாதி சண்டையில் செத்து போனதாக அங்கே வரலாறு இருக்கு. வாடிவாசல் எங்கே? அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு.
ம்.
தலித்துக்கள் மாடு, அந்த மாடே தலித்து மாடு.
ஓகே.
தலித்து மனுஷனுக்கு சாதி இருக்கு, ஆனால் மாட்டுக்கு சாதி இல்லை.
ஆமா. சாதி கிடையாது.
ஆனால் அமைச்சர் மூர்த்தி தான் அங்கே திமுக தான் இப்போ ஆட்சி.
ம்.
அதிமுக வந்தால் செல்லூர் ராஜு தான் அங்கே, உதய உதயகுமார் ரெண்டு பேரும் தான் அமைச்சர்கள்.
ஓகே.
ஒரு தலித்தே மற்றவர்களோடு போய் கலந்து மாடு பிடிக்க முடியாது.
ம்.
ஒரு தலித்தே மாட்டை கொண்டு வந்து வாடி வாசல் வழியாக தலித்து வாடு அந்த வாடி வாசல் வழியாக வெளியேற முடியாது. ஏன்? அந்த மாட்டுக்கு சாதி இருக்கு. யார் வள வள வளர்த்துறது யாரு?
தலித் தலித்து
ஒரு தலித்து. வளர்த்துக்கிறதுனால அந்த மாடும் தலித்தா போகுது.
தலித்.
இந்த கேவலம் கேரளாவில் கிடையாது. கேரளாவில் சாதியே கிடையாது. அவன் போட்டுக்குவான் உண்ணி மேனன்னு போட்டுக்குவான்.
ம்.
போட்டாலுவே அவன் உண்ணி தான் இருப்பான, மேனன்னு கிடையாது. ஆனால் இங்கே பெரியார், குப்புசாமி முதலியார், ராமசாமி நாடார், பழனிசாமி கவுண்டர். இந்த பட்டம் எடுக்கப்பட்டு விடுது தந்தை பெரியார். ஆனால் சாதி உணர்வு வெறியோடு இருக்கிறது.
இருக்கு.
சா அடிச்சுட்டு சாவுறது பூரா இங்கே பக்கம் வன்னியர்களும் தலித்து பறையர்களும், அந்த பக்கம் தேவேந்திர குல வேளாளர்களும் முக்குலத்தோரும் தான்.
ம்.
இன்னைக்கு கையை புல்லட் ஓடிட்டு போனால் வந்து கையை வெட்டி விட்டான். நான் கேட்குறேன், வாடி வாசல் என்பது ஒரு இனத்தினுடைய அடையாளம்.
ம்.
மாடு மாடு பிடிக்கிறது. ஆனால் தலித்துக்களுக்கு அங்கே அனுமதியே கிடையாது.
தமிழர் அடையாளம்ன்றதை தாண்டி ஒரு சாதி அடையாளமாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க.
சாதி அடையாளம். ஆனால் கேரளாவில் சாதிங்கிறத ஒழிக்கப்பட்டு விட்டது.
ம்.
சாதிங்கிறது அங்கே ஒன்றுமே கிடையாது. காதல் காதல் இந்த சாதிக்கு மேல் சாதி கீழ் சாதி கல்யாணம் பண்ணால் கொலையே நடக்கிறது இல்லை. ஆணவ கொலை எத்தனை கொலை நடக்குது, நடந்துருக்கு.
இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்கு.
அப்போ சாதி கம்யூனிசம் வந்து கேரளாவில் சாதியை ஒழித்திருக்கிறது. இங்கே திராவிட இயக்கம் பெரியாருக்கு பின்னால் சாதி வளர்ந்துருக்கிறது.
ம்.
அதுதான் கேரளாவுக்கு நமக்குமான மாடு கூட சாதியாக போச்சு.
வளர்த்து
அது பறையர் மாடு, பள்ளர் மாடு, அருந்ததியர் மாடு, வண்ணார் மாடு. இந்த மாடு வாடிவாசல் வழியாக வருவதற்கு தகுதி இல்லை.
தகுதி இல்லை.
மனுஷன்தான் தலித்து, மாடும் தலித்தாக்கப்பட்டிருக்கிற
அதனால தான் ரொம்ப சுலபமாக இங்கே வேற்று மாநிலத்தை சேர்ந்தவங்க இங்கே ஆதிக்கம் செலுத்த முடியுது.
இந்த மக்கள்கிட்ட அறியாமை, இவனுக்கான கல்வியோ அரசியலோ கொடுக்கப்படாமல் தடுத்தது இந்த திராவிட இயக்கம்தான்.
ம்.
பெரியார் கொடுத்தார், அதை அண்ணா ஒழித்தார்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.